வணக்கம் நண்பர்களே. தல அஜித் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன் மனைவி ஷாலினியோட வந்து வரலட்சுமி நோபி வந்து கொண்டாடினாங்க. ஸோ அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் வந்து மேம் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலே சத்தியமாக சொல்கிறேன், செம ஃபன்னாக இருக்குது. அவர் ஒரு விஷயம் சொல்லுவார் காலில் விழுந்தோன்னே. உண்மையிலே அதாவது அந்த க்யூட் மூமெண்ட்ஸை பார்க்கும்போது இந்த வீடியோ வந்து இணையதளத்தில் பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. காலை விழும்போது வந்து ஒரு கமெண்ட் அடிப்பார். ஸோ உண்மையிலே அதெல்லாம் வந்து பார்க்கும்போது அதாவது நம்ம இந்த படத்தில் பார்க்குறோம், இந்த மாதிரி கப்புள்ஸ் அப்படிங்கிற விஷயம் உண்மையிலே அபூர்வம் தான். ஏன்னா இன்றைக்கி எத்தனையோ பேர்ஸ் வந்து இருக்கிறாங்க திரையுலகத்தில். பட் இப்படி ஒரு பேர்னு வந்து நம்ம பார்க்குறது ரொம்ப ரொம்ப அரிது. அதில் நம்ம கைவிட்டு எண்ணிடலாம். ஸோ எப்போவுமே தலை அவருடைய ஃபேமிலிக்கு அவர் கொடுக்குற அந்த ப்ரையாரிட்டி வந்து ஃபஸ்ட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா அதில் அவர் தவறுனதே கிடையாது. ஒரு படம் முடிஞ்சால் தன் ஃபேமிலியை கூப்பிட்டுட்டு போய் வெக்கேஷன் போயிடுவார். அதே போல் எந்த ஒரு அதாவது தன் ஒய்ஃபுக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கூட கரெக்டாக அதுக்கு வந்துடுறாரு. சூப்பர்.